வணக்கம். உங்க investmentல இருந்து வர்ற லாபத்துல ஒரு பெரிய பங்கு வரிக்கு போகுதா? அடட்டா, இதை தவிர்க்க ஒரு சூப்பர் ஸ்மார்ட்டான வழி இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது உங்க ரிட்டர்ன்ஸை வேற லெவலுக்கு கொண்டு போகும். இந்த கேள்விக்கு உங்க பதில் ஆமான்னா நீங்க மட்டும் தனியா இல்ல. நம்மள பல பேர் இதே பிரச்சனையில தான் இருக்கோம். நமக்கு தெரியாமலே டாக்ஸுங்கிறது நம்ம முதலீட்டு கப்பல்ல ஒரு சின்ன ஓட்ட மாதிரி, மெதுவா ஆனா உறுதியா நம்ம வருமானத்தை அரிச்சுக்கிட்டே இருக்கும். இதத்தான் நாம மறைக்கப்பட்ட முதலீட்டு கசிவுன்னு சொல்றோம். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் உங்க கண்ணுக்கே தெரியாம வரியா வெளியே போய்கிட்டே இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, அந்த ஓட்டையை அடைக்க ஒரு செம வழி இருக்கு. இங்க பாருங்க, investmentல ரெண்டு பாதை இருக்கு. இடது பக்கம் இருக்கிறது சரி, அதுதான் எல்லாரும் போற சாதாரண பாதை. ஆனா வலது பக்கம் இருக்கு பாருங்க, அதுதான் ஸ்மார்ட் பாதை. இதுல வளர்ச்சிக்கு தான் முக்கியத்துவம். வரிகளை தள்ளி போடலாம், வரி விகிதமும் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ரெண்டாவது பாதை எப்படி ஒரு பெரிய மேஜிக்க பண்ணுதுன்னு பார்க்கலாமா? இந்த கான்செப்டை ஒரு சின்ன கதை மூலமா புரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம கிட்ட மூணு பேர் இருக்காங்க. பிரியா, அர்ஜுன், அப்புறம் ஃபாத்திமா. இவங்களோட முதலீட்டு பயணத்துல அந்த ஸ்மார்ட்டான பாதை எதுன்னு நாம கண்டுபிடிக்க போறோம். முதல்ல பிரியா. அவங்க தன்னோட பத்து லட்சம் ரூபாய ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல, அதாவது எஃப்டில போடுறாங்க. ரொம்ப பாதுகாப்பானது, எல்லாரும் செய்யறது தானே. அடுத்து அர்ஜுன். இவரும் பிரியா மாதிரி தான் வருமானத்தை முக்கியமா நினைக்கிறாரு. ஆனா கடன் பத்திரங்கள், வீட்டு வாடகை வருமானம்னு கொஞ்சம் வேற வழியில போறார். ஆனா முடிவென்ன? இவரும் அதிக வரி கட்ட வேண்டிய நிலைக்கு வந்துடுறாரு. கடைசியா நம்ம ஃபாத்திமா. இவங்க தான் கதையோட ஹீரோயின்னு சொல்லலாம். இவங்க ஒரு வித்தியாசமான பாதையில போறாங்க. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் மாதிரி வளர்ச்சி கொடுக்கிற சொத்துக்கள்ல முதலீடு பண்றாங்க. இங்க தான் மொத்த கேமும் மாறுது. ஃபாத்திமாவோட புத்திசாலித்தனத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல இந்தியாவோட investment டாக்ஸ் விதிகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த விளையாட்டோட முக்கியமான ரூல் புக். இந்த டேபிள பாருங்க, இதுதான் மொத்த கதையை மாத்துது. ஃபாத்திமாவோட ஈக்விட்டி முதலீடுகளை ஒரு வருஷத்துக்கு மேல வச்சிருந்தா வரி ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா பிரியா, அர்ஜுன் இவங்களோட முதலீடுகளுக்கு அவங்களோட வருமான வரி ஸ்லாப் படி வரி கட்டணும். அதாவது முப்பது சதவீதம் வரைக்கும் கூட போகலாம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வித்தியாசம் அது. சரி, இப்போ வருவோம் நம்ம ஃபாத்திமாவோட சீக்ரெட் ஸ்ட்ராட்டஜிக்கு. வரிய குறைச்சு வருமானத்தை அதிகப்படுத்த அவங்க என்னெல்லாம் பண்றாங்க? அந்த சீக்ரெட் இதுதான், கேபிட்டல் கெயின் ஹார்வெஸ்டிங். சிம்பிளா சொல்லணும்னா லாபத்தை அறுவடை பண்றது. அதாவது லாபத்துல இருக்கிறவங்க பங்குகளை வித்து அந்த வரி இல்லாத லாபத்தை புக் பண்ணிட்டு உடனே அதே பணத்தை திரும்பவும் முதலீடு செஞ்சிடுறீங்க. இதனால என்ன ஆகும்னா உங்க முதலீட்டோட வாங்கின விலை, அதாவது காஸ்ட் பிரைஸ் அதிகமாகிடும். அப்போ எதிர்காலத்துல நீங்க விற்கும்போது இன்னும் கம்மியா வரி கட்டினா போதும். செம இல்ல? ஃபாத்திமா வருஷம் வருஷம் இந்த மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸை தான் ஃபாலோ பண்றாங்க. ஒன்னு, ஈக்விட்டி முதலீடுகளை பன்னெண்டு மாசத்துக்கு மேல ஹோல்டு பண்றாங்க. ரெண்டு, வருஷத்துக்கு ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி இல்லாத லாபம் வர்ற அளவுக்கு மட்டும் பங்குகளை விற்கிறாங்க. மூணு, அந்த முழு பணத்தையும் ஒரு பைசா கூட எடுக்காம உடனே திரும்பவும் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் இல்லையா?
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா உண்மையில இதனால எவ்வளவு பணம் மிச்சம் ஆகும்? வாங்க கணக்கு போட்டு பாத்திரலாம். இந்த நம்பரை நல்லா மனசுல வச்சுக்கோங்க, ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் ரூபாய். ஒவ்வொரு வருஷமும் ஈக்விட்டியிலிருந்து கிடைக்கிற நீண்டகால மூலதன ஆதாயங்கள்ல இவ்வளவு தொகைக்கு ஒரு பைசா கூட வரி கிடையாது. இது அரசாங்கம் நமக்கு கொடுத்த ஒரு சூப்பரான சலுகை. அஞ்சு வருஷம் இந்த ஸ்ட்ராட்டஜியை கரெக்டா ஃபாலோ பண்ணதுனால ஃபாத்திமா மிச்சப்படுத்தின வரி எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். இது வெறும் வரி சேமிப்பில்ல, இது அவங்க முதலீட்டுக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் மாதிரி.
இந்த சார்ட்டை பாருங்க, வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது. அஞ்சு வருஷத்துல பிரியாவும் அர்ஜுனும் கட்டின வரி ரொம்ப அதிகம். ஆனா ஃபாத்திமா கட்டின வரி ஒண்ணுமே இல்ல, இல்லனா ரொம்ப ரொம்ப கம்மி. இதுதான் கேபிட்டல் கெயின் ஹார்வெஸ்டிங்கோட பவர்.
இந்த வரியை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாய் வரியும் நீங்க அதிகமா சம்பாதிச்ச ஒரு ரூபாய் வருமானத்துக்கு சமம். இது வரியை ஏமாத்துறதுக்கான வழி இல்ல, உங்க பணத்தை இன்னும் வேகமா வளர வைக்கிறதுக்கான ஒரு ஸ்மார்ட்டான வழி.
சரி, இப்போ உங்களுக்கான ஸ்மார்ட் இன்வெஸ்டிங் பாதைக்கு வருவோம். இதுல இருந்து நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை பாத்துடலாம்.
சோ நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன? முதல்ல, வருமானத்தை விட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டாவது, நீண்டகால ஈக்விட்டி முதலீட்டாளர்களுக்கு இந்தியாவோட வரி சட்டங்கள் ஒரு வரம் மாதிரி. மூணாவது, ஒவ்வொரு வருஷமும் அந்த ஒன்னு புள்ளி ரெண்டஞ்சு லட்சம் ரூபாய் வரி இல்லாத லாபத்தை மிஸ் பண்ணாம அறுவடை பண்ணுங்க. கடைசியா ரொம்ப முக்கியம், இதையெல்லாம் நீங்களா செய்யறதை விட ஒரு நல்ல நிதி ஆலோசகரோட உதவியோட செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ இந்த கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. உங்க பணம் உங்களுக்காக உண்மையிலேயே ஸ்மார்ட்டா வேலை செய்யுதா, இல்ல தேவையில்லாம வரிக்கு போய்கிட்டு இருக்கா? இந்த கேபிட்டல் கெயின் ஹார்வெஸ்டிங் ஒத்தி உங்க நிதி வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். உடனே உங்க நிதி ஆலோசகர்கிட்ட இதை பத்தி பேசுங்க. ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த பகுதியை பார்த்ததுக்கு நன்றி.